ஹாய் அஸ்பிரண்ட்ஸ், இன்னைக்கு நாம பார்க்க போற முக்கியமான விஷயம் என்னதுன்னா, சிந்து சமவெளி நாகரிகத்துல எந்தெந்த நகரங்கள்ல எந்த ஆண்டுகள்ல கண்டுபிடிச்சாங்க, அதை யாரு கண்டுபிடிச்சாங்க, அதே மாதிரி அந்த நகரத்துல இருக்கக்கூடிய முக்கிய குறிப்புகள் என்ன, அதை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஹரப்பா. இந்த நகரத்தை கண்டுபிடிச்சது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. யாரு கண்டுபிடிச்சாங்கன்னு பார்த்தோம்னா தயாராம் சஹானி, அதே மாதிரி சர் ஜான் மார்ஷல். இந்த ரெண்டு பேரும் தான் இந்த நகரத்தை கண்டுபிடிச்சாங்க. ஹரப்பா நகரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணு, தயாராம் சஹானி, சர் ஜான் மார்ஷல். இந்த நகரத்துல இருக்கிற முக்கியமான குறிப்பு என்னதுன்னா, ஆறு தானிய களஞ்சியங்கள் வந்து கிடைச்சிருக்கு. ஆறு தானிய களஞ்சியங்கள் ஹரப்பா நகரத்துல மட்டும் கிடைச்சிருக்கு. ரெண்டாவது முக்கியமான நகரம் மொஹஞ்சதாரோ. இது கண்டுபிடிக்கப்பட்ட வருஷம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. யார் அகழ்வாராய்ச்சி செஞ்சாங்கன்னா ஆர் டி பானர்ஜி. இந்த நகரத்துல இருக்கிற முக்கியமான குறிப்புகள் நீங்க பாத்தீங்கன்னா, நீச்சல் குளம் இருக்கு, அதே மாதிரி வந்து நடன மங்கையுடைய ஒரு சிலை இருக்கு, அதுக்கப்புறம் வெண்கல எருமை ஒண்ணு கிடைச்சிருக்கு, இன்னும் மிகப்பெரிய தானிய களஞ்சியமும் இங்க கிடைச்சிருக்கு. இது இல்லாம மதகுருவுடைய சிலையும் இங்க கிடைச்சிருக்கு. ஆக நீச்சல் குளம், நடன மங்கை, வெண்கல எருமை, தானிய களஞ்சியம், மதகுரு சிலை, இது எல்லாம் வந்து மொஹஞ்சதாரோல கிடைச்சிருக்கு. யார் அகழ்வாராய்ச்சி செஞ்சாங்கன்னா ஆர் டி பானர்ஜி. அதுக்கப்புறம் சுட்கோஜெண்டர். இந்த நகரத்தை எந்த ஆண்டு கண்டுபிடிச்சாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. யார் அகழ்வாராய்ச்சி செஞ்சாங்கன்னா ஆர் எல் ஸ்டீன். ஹரப்பாவுக்கும் பாபிலோனுக்கும் இந்த இரண்டு நாகரிக இந்த இரண்டு நாகரிகங்களுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த வர்த்தகத்தை வந்து இந்த சுட்கோஜெண்டர் தான் சொல்லுது. அதுக்கப்புறம் சுட்கோஜெண்டர் இந்த நகரத்தை கண்டுபிடிச்ச ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. யார் கண்டுபிடிச்சாங்கன்னா ஆர் எல் ஸ்டீன். இந்த நகரத்துல ஹரப்பா நாகரிகத்துக்கும் பாபிலோனிய நாகரிகத்துக்கும் இடையில இருந்த வர்த்தக மையம் ஒண்ணு வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் சான்ஹுதாரோ. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல கண்டுபிடிச்சாங்க. யாருன்னா என்ஜி மஜும்தார். இங்க என்னென்ன இருக்குன்னா மணி விற்கும் கடையும், அதே மாதிரி வந்து இங்க இருக்கிற இன்னொரு முக்கியமான குறிப்பு வந்து இந்த நகரத்துல கோட்டைகளே இல்லை. கோட்டைகளற்ற நகரம்னு கேட்டாங்கன்னா இந்த சான்ஹுதாரோ தான். அது மட்டும் இல்லாம நாயுடைய கால் தடமும் இந்த நகரத்துல கிடைச்சிருக்கு. அப்ப முக்கியமான மூணு விஷயங்கள்: மணி விற்கும் கடை, கோட்டைகளற்ற நகரம், நாயின் கால் தடம். அதுக்கப்புறம் ரங்பூர். இதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு தான் கண்டுபிடிச்சாங்க. யாருன்னா என்ஜி மஜும்தார் தான். ஆனா இந்த நகரத்துடைய முக்கியமான குறிப்பு என்னன்னா அரிசியுடைய ஆதாரம் கிடைச்சிருக்கு. அதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய நகரங்களை வந்து லோத்தல். லோத்தல் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டது. யார் அகழ்வாராய்ச்சி செஞ்சாங்கன்னா S R Rao. S R ராவ்ங்கிற இந்த நபர் தான் லோத்தல்ங்கிற அந்த இடத்துல வந்து அகழ்வாராய்ச்சி செஞ்சிருக்காரு. எந்த வருடம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு. அங்க சில முக்கியமான விஷயங்கள் வந்து கிடைச்சிருக்கு. என்னன்னா முதல் செயற்கை துறைமுகம் எங்கன்னா லோத்தல்ல தான். அதே மாதிரி மணிகள் செய்யும் தொழிற்சாலை அதுவும் லோத்தல்ல தான் கிடைச்சிருக்கு. இது இல்லாம பருத்தி துணி அந்த காலத்துல இருந்ததுக்கான ஆதாரமும் இந்த லோத்தல்ல தான் கிடைச்சிருக்கு. கடைசியா பலிபீடமும் அங்க இருந்திருக்கு. சோ மொத்தம் நாலு விஷயங்கள் அங்க கிடைச்சிருக்கு. முதல் செயற்கை துறைமுகம், மணிகள் செய்யும் தொழிற்சாலை, பருத்தி ஆதாரம், பலிபீடம். அதுக்கப்புறம் பனவாலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் வருஷம் வந்து கண்டுபிடிக்கப்பட்டது. யார் அகழ்வாராய்ச்சி செஞ்சாங்கன்னா ஆர் எஸ் பிஷ்த். அங்க என்ன கிடைச்சிருக்குன்னா பார்லி, அதே மாதிரி வந்து மணிகள் விற்கும் கடை. லோத்தல்ல வந்து மனிதர் லோத்தல்ல வந்து மணிகள் செய்யும் தொழிற்சாலை கிடைச்சிருக்கு. இந்த பனவாலியில வந்து மணிகள் விற்கும் கடை வந்து கிடைச்சிருக்கு. அதுக்கப்புறம் ஆலம்கீர். இது வந்து எப்போ கண்டுபிடிக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு தான். யார் அகழ்வாராய்ச்சி செஞ்சாங்கன்னா Y D Sharma. Y D சர்மாங்கிற இந்த நபர் தான் அகழ்வாராய்ச்சி செஞ்சாரு. அதுக்கப்புறம் காளிபங்கன். காளிபங்கன் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாவது வருஷம் கண்டுபிடிக்கப்பட்டது. அகழ்வாராய்ச்சி செஞ்சவங்க வந்து கோஷ் லால்ங்கிற இந்த ரெண்டு பேர் தான். இங்க வந்து என்னென்ன கிடைச்சிருக்குன்னா நெருப்பு குண்டங்கள், ஒட்டகத்துடைய எலும்புகள், அதே மாதிரி வந்து மரக்கலப்பை வந்து கிடைச்சிருக்கு. அதுக்கப்புறம் அம்ரி. இங்க வந்து மரிமான்களின் தடயங்கள் கிடைச்சிருக்கு. எந்த வருஷம் கிடைச்சிருக்குன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சாவது வருஷம். யார் அகழ்வாராய்ச்சி செஞ்சாங்கன்னா நம்முடைய என்ஜி மஜும்தார். அதுக்கப்புறம் சர்கோட்டடா. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாவது வருஷம் கண்டுபிடிச்சாங்க. யாருன்னா ஜே பி ஜோஷி அவர்கள். இந்த இடத்துல இரண்டு முக்கியமான விஷயங்கள் வந்து கிடைச்சிருக்கு. ஒண்ணு குதிரையின் எலும்புகள், அதுக்கப்புறம் மணிகள். அதுக்கப்புறம் தோலவீரா. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாவது வருஷம் கண்டுபிடிச்சாங்க. யாருன்னா ஆர் எஸ் பிஷ்ட் அவர்கள். அங்க என்ன கிடைச்சிருக்குன்னா நீர் சேமிக்கிற ஒரு அமைப்பு வந்து கிடைச்சிருக்கு. அதுக்கப்புறம் கடைசியா ராகி ஹர்கி. இது வந்து இரண்டாயிரமாம் ஆண்டு வந்து கண்டுபிடிச்சாங்க. யாருன்னா அமர்நாத் ராமகிருஷ்ணா அவர்கள். அந்த இடத்துல தங்க சங்கிலி அணிந்த ஒரு பெண்ணுடைய எலும்பு கூடு வந்து கிடைச்சிருக்கு. அந்த இடத்துல தங்க சங்கிலி அணிந்த பெண்ணுடைய எலும்பு கூடு வந்து கிடைச்சிருக்கு. சோ இதுதான் இன்னைக்கான வீடியோ. இந்த வீடியோல சிந்து சமவெளி நாகரிகத்துல கண்டுபிடிக்கப்பட்ட நகரங்கள், அது கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டுகள், யாரால் கண்டுபிடிக்கப்பட்டது, அந்த இடத்தினுடைய முக்கிய குறிப்புகள், இது எல்லாத்தையும் பார்த்திருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராச்சும் இந்த டிஎன்பிஎஸ்சிக்கு ப்ரிப்பேர் பண்றாங்கன்னா அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க.